இந்த உலகில் நமக்கென யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று யோசியுங்கள், வாழ்க்கை மாறும். சம்பந்தப்பட்ட நபரே சலித்து கொள்ளும் அளவு தூக்கி பேசுவதும் தவறு. வலிக்கும் வரை ஒருவரை தாக்கி பேசுவதும் தவறு. உண்மையான அன்பேயானாலும் அளவாக இல்லையெனில் அது ஆராயப்படும். அர்த்தமுள்ள பழமொழிகள். தங்க செருப்பானாலும் தலைக்கு ஏறாது. நாடு கடந்தாலும் நாய் குணம் போகாது. தெய்வம் காட்டுமே தவிர ஊட்டாது. செத்த பிணத்துக்கு அருகே இனி சாகும் பிணம் அழுகிறது. கடலை தாண்ட ஆசையுண்டு, கால்வாயை தாண்ட காலில்லை. கரும்பு கசப்பது வாய்க்கு குற்றம். பாதையில் கவனம் தேவை. பெரிய பாறைகள் ஒதுங்கி போக வைக்கும், சிறிய கற்களே தவறி விழ வைக்கும். மனமே மாமருந்து. எல்லோருக்கும் எல்லா நேரங்களிலும் நாம் பதிலளிக்க தேவையில்லை. சில நேரங்களில் இறைவன் பார்த்து கொள்வார். நாம் அமைதியாக இருந்தாலே போதுமானது. துடைக்க யாரும் இல்லாத தருணங்களில் எல்லோர் முன்பு வரும் கண்ணீர் கூட துரோகிதான். பிடிக்கவில்லை என்று நீ பிரிந்து சென்றாலும் பிடிவாதத்துடன் காத்து கிடக்கின்றேன் என் அன்பே உன் வருகைக்காக. சலித்து கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறான். சாதிப்பவன் ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பினை பார்க்கிறான். படுத்தே இருப்பவனுக்கு பாயே பகடையாகும். பேசியே திரிபவனுக்கு வாயே பகடையாகும். பாயை சுருட்டினால் ஆரோக்கியமாக வாழலாம். வாயை சுருக்கினால் ஆனந்தமாக வாழலாம். நான்கு பாட்டில்களில் அடங்கிய வாழ்க்கை. தோல்வியில் இருந்து எதையும் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதுதான் உண்மையான தோல்வி. உலகத்தில் மிக சிறந்த பொய் நல்லவனுக்கு நல்லதே நடக்கும் என்பது. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.